கார்த்திகை நட்சத்திர கோவில். மூலவர் காத்த சுந்தரேஸ்வரர். கஞ்சனாநகரம் நாகப்பட்டினம். அம்மன் துங்கபால ஸ்தனாம்பிகை. தல வரலாறு: தேவர்கள் பத்மாசுரனிடம் இருந்து காக்கும்படி சிவனை வேண்டினர். அப்போது சிவன் இங்கு நெருப்பு வடிவில் யோகத்தில் ஆழ்ந்திருந்தார். தவம் கலைந்த அவரது நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகள் பறந்தன. அதிலிருந்து கார்த்திகேயன் முருகன் அவதரித்தார். தீப்பொறி பொன்னிறமாக எழுந்ததால் காஞ்சனா நகரம் எனப்பட்டது. அதுவே பொன்னகரம் என்றாகிவிட்டது. சிறப்பு: கார்த்திகையில் பிறந்தவர்கள் கார்த்திகை நட்சத்திரம் மற்றும் பிரதோஷ நாளில் தீபமேற்றி வழிபட வாழ்வு வளம் பெறும். கார்த்திகையில் பிறந்த கன்னிப்பெண்கள் அம்மனை வழிபட விரைவில் திருமணயோகம் கைகூடும். இருப்பிடம்: மயிலாடுதுறையிலிருந்து பூம்புகார் சாலையில். உணவு பேரிச்சம்பழம். மரம் அத்தி மரம். விலங்கு பெண் ஆடு. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் ஆட்டுக்கறி உண்பதை தவிர்த்து அத்தி மரம் வளர்த்து மயில்களுக்கு உணவு அளித்து வர தங்கள் ஜாதகத்தில் உள்ள அனைத்து தோஷங்களும் நிவர்த்தி பெற்ற வழிவகுக்கும்.